டேய் டேய், என்னடா ரெண்டு பேர் இப்படி உடஞ்சி போன மாதிரி உக்காந்துருக்கீங்க?
ஏன்டா ஊட்டிக்கு வந்தோன்ருக்கு.
சரி விடு, இங்கே வந்ததுனால தானே சில பேரோட உண்மையான முகம்லாம் தெரிஞ்சுது.
நீ நிக்கல 3 வருஷமாக லவ் பண்ணுற. அவன் எப்பாவது உன்கிட்ட தப்பாக பிஹேவ் பண்ணியிருக்கானா?
இல்லையே, தப்பாக எங்கேயுமே என்கிட்ட நடந்துக்கிட்டதில்ல.
ஸ்ரேயா, ஸ்கூல் டைமில் நீயும் நிக்கலும் ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததா நித்யா சொன்னா.
ம்.
அப்போ உன்னை உண்மையாவா லவ் பண்ணா?
இல்லடா, அவனுக்கு என் மேலே இருந்தது வெறும் லஸ் மட்டும்தான்.
டேய், இப்போ எதுக்குடா தேவையில்லாம இதை பற்றி அவகிட்ட கேட்டுட்டு இருக்க? அவளே பழசெல்லாம் வந்துட்டு சந்தோஷமா இருக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க, திருப்பி நான் பற்றி விடுறேன் அவளுக்கு.
ஏய், அது இல்லைடா, கேட்கணும்னு அவசியம் இருந்துச்சு அதான்.
ஏய்
போடா.
சாரி ஸ்ரேயா, தப்பாக நினச்சிக்காத.
பரவாயில்லடா, it's okay.
உன் ஒருத்தையை தவிர அவன் மற்ற எல்லா பொண்ணுங்க வாழ்க்கையில விளையாடிட்டு இருக்கான்.
என்னடா சொல்கிற?
அவன்கிட்ட அந்த வீடியோ இருக்கிற வரைக்கும் எங்கள் 2 பேர்த்துக்கும் என்ன பண்ணுறதுனே தெரில. அதை பற்றி நினச்சாலே பயமாக இருக்குது.
டேய், நான் வேணா அவன்கிட்ட பேசி பார்க்கவா? ஒருவேளை நான் பேசினா அவன் மைண்ட் மாற சான்ஸ் இருக்குல்ல.
எங்கள் 2 பேர் தவிர உங்கள் எல்லாத்துக்கும் இந்த விஷயம் தெரியும் தெரிஞ்சாலே அவன் வீடியோ வெளில விட்டுருவான்டா. என்னடா பேசுகிற?
பேசாம அவனை கொன்னுடலாமா?
ஏய், சீரியஸாக தான் சொல்கிறியா?
நான் சீரியஸா தான் சொல்றேன். இங்க இருக்கிற யார்கிட்டயாவது அவன் நல்லவனா இருந்திருக்கானா, இல்ல நல்ல விதமா தான் பழகிருக்கானா? அவன்லாம் உயிரோட வாழ தகுதியே இல்லாதவன்.
நானும் ஸ்ரேயாவும் ரெடி. ரித்திகா, இப்போ நீ தான் முடிவு பண்ணணும். ஸ்ரேயாவோட வாழ்க்கை கெடுத்திருக்கான், நித்யாவோட வாழ்க்கை கெடுக்க பார்க்குறா, அது ஒன்று லவ் பண்ணிக்கிட்டே உன்னை எப்போ ஏமாற்ற போகிறான்னு தெரில.
ஓகே, ஆனால் கம்ப்ளீட்டாக நான் சொல்கிற மாதிரி பண்ணலாம்.
சரி, ரோஹித் என்ன பண்ணலாம்? அவனுக்கும் நிக்கிலுக்கும் ஏற்கனவே சண்டை. பேசாமல் அவனையும் இந்த பிளானில் இன்க்ளூட் பண்ணலாமா?
அது எப்படி கேட்க முடியும்? நாங்கள் கொலை பண்ண போகிறோம், நீயும் எங்கள் கூட சேர்ந்து கொலை பண்ண வரியானா?
ஒன்று பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நிக்கிலை கொலை பண்ணுவோம். ஒருவேளை ரோஹித்துக்கு நிக்கில் மேலே அக்கறை இல்லைன்னா அவன் போலீஸ்ட்டு போக மாட்டான்.
போயிட்டா?
2 days பார்ப்போம். அவனுக்கு எதாவது தேவை இருந்தால் அதை ஃபுல்ஃபில் பண்ண ட்ரை பண்ணுவோம். சப்போஸ் அதுக்கு முன்னாடியே அவன் போலீஸ்கிட்ட போயிட்டா வேறு வழி இல்லை, கேஸை அவன் பக்கம் திருப்பி தான் ஆகணும். ஹே, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவனுக்கு ஒன்றும் ஆகாது. இது கேஸானா அவ்வளோ எவிடன்ஸ் கூட இருக்காது. சும்மா நம்ம மேலே சந்தேகம் வரக்கூடாதுன்னு அவன் பக்கம் திருப்பி விட்றோம், அவ்வளோதான்.
ம்.
ஏய், ஃபாரன்சிக்கில் மாட்டாமல் கொலை பண்ண முடியுமா?
ஒரு 50 ml syringe இருந்தால் போதும், மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன்.
ஏய், மாட்டிக்க மாட்டோம்ல?
உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல நான் ஒரு க்ரைம் நாவல் எழுதிட்டுருக்கேன்னு. அதுக்காக ரிசர்ச் பண்ணும்போது தான் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன்.
இங்க எங்கேயாவது சிசிடிவி இருக்கான்னு செக் பண்ணியா?
அதை விடு, நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
இங்கே ஏதாச்சும் சிசிடிவி கேமரா இருக்கா?
ஃப்ரண்ட்டில் ஒரு கேமரா இருக்குமா, பின்னாடி எந்த கேமராவும் இல்லைம்மா. இனிமே தாம்மா மாட்டணும். உனக்கு எந்த கேமராம்மா பார்க்கணும்?
எனக்கு பேக் சைடில் இருக்கிற கேமராவை பார்க்கணும்.
அது ஏம்மா கேட்குற?
இல்லைனா என் செயின் ஒன்று காணா போச்சு, அதை தேடதான்.
அப்படியாம்மா? நான் பார்த்தா சொல்கிறேம்மா.
ஆமாண்ணா. சரி, நான் வரேண்ணா. வரலாமா?
ஆ வா ரத்திகா, உட்காரு.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லு, என்ன விஷயம்?
ஒருவேளை ரோஹித் போலீஸ்கிட்ட போனானா, நிக்கிலோட பாடியை ரோஹித் தான் தூக்கிட்டு போனா, அது என் கண்ணால் பார்த்தேன்னு போலீஸ்கிட்ட சொல்லிடு.
என்ன தீபிகா சொல்கிற?
ஹே, இது தப்பு இல்லையாடி? ஸ்ரேயா முன்னாடி ரோஹித்க்கு எதுவும் ஆகாதுன்னு சொன்ன, இப்போ நிக்கில் அவன் தான் கொலை பண்ணான்னு சொன்னா அது ஒரு விட்னஸா இருக்காதா?
ம் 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 ஸ்ரேயாவை நம்ம வழிக்கு கொண்டு வரதுக்கு தான் அப்படி ஒரு பொய்யை சொன்னேன். நம்மலாம் தப்பிக்கணும்னா ஒருத்தர் கண்டிப்பாக மாட்டி தான் ஆகணும். ஒரு தப்பு மறைக்க இன்னொரு தப்பு பண்ணி தான் ஆகணும். ஸ்ரேயாக்கு இதெல்லாம் தெரியாமல் பார்த்துக்கோ. அவளுக்கு மட்டும் தெரிஞ்சது லைஃபே காலி.
ம்.
நீ வேற ஓட்டவாய். அவள் வேற ரோஹித்க்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கா, அதெல்லாம் மனசில் வச்சுக்கோ. டேய், முகத்திலே காமிச்சு கொடுத்துறாத. கேஷுவலாக இரு. கேஷுவலாக இருந்தால் தான் அதெல்லாம் சரியாக பண்ண முடியும்.
எப்படி பயப்படாமல் இருக்க சொல்கிற? கொலை பண்ணுறதுனா என்ன சும்மாவா?
ம். For everything there is a first time. பயப்படாதீங்க. நம்ம கேஷுவலாக இருந்தால் தான் இதை சரியாக செய்ய முடியும். அதான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். என்கிட்ட விட்டுருங்க. இல்லை, நீங்கள் இங்கே இருக்க வேணாம். நான் சொன்ன இடத்துல போய் தோண்டிட்டு இருங்க.
ஸ்ரேயா,
ம்.
நம்ம இங்கே நிக்கில கொலை பண்ண தான் வந்தோம். ஆனால் இப்போ உண்மையிலேயே கொலை பண்ண போகிறோன்னு நினச்சா கொஞ்சம் பயமாக இருக்குல்ல?
கொஞ்சம் பயமாக தாண்டா இருக்கு.
சரி வாங்க போகலாம்.
கிளம்பலாமா?
ஏய், நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ம்.
ம். வாங்க.
எல்லாரும் க்ளவுஸ் போடுங்க. ஆதி, அந்த சிரிஞ்செடு. என்ன பார்க்குற? மூடு. ஆதி, மறக்காம அவன் ஃபோனில் இருக்கிற வீடியோ டெலீட் பண்ணு.
நிக்கில கொலை பண்ணீங்க, ஓகே. ரோஹித் ஏன்டா தேவையில்லாம கொலை பண்ணீங்க?
இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, சும்மா தான். இப்போ எப்படி ஃபீல் பண்ணுற?
ம், எப்பவும் அவன் ஞாபகமாக தான் இருக்கு.
எனக்கு என்னமோ போலீஸுக்கு என் மேலே தான் டவுட் இருக்கும்னு தோணுது.
நீ எதுக்குடா அவசர அவசரமாக போய் கம்ப்ளைண்ட் பண்ண?
இல்லைடா, எனக்கு பயமாக இருந்துச்சு அதான்.
அப்படி என்ன பயம்?
ஒரு நிமிஷம் இருங்க,
எங்கடா போகிறான் இவன்?
இங்கே பாருங்க, சீரியல் கில்லர் பண்ண ஒரு கொலை.
இதுக்கும் நிக்கில் கேஸ்க்கும் என்ன சம்மந்தம்?
இந்த சீரியல் கில்லர் நான் ஆல்ரெடி 2 வாட்டி பார்த்துருக்கேன். ஒரு வாட்டி ஜாக்கிங் போகும்போது, இன்னொரு வாட்டி ஸ்ரேயா கூட பேசிகிட்டு இருக்கும்போது.
பார்க்க எப்படி இருந்தா?
அவன் பிளாக் ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தான், முகத்தை மாஸ்க் வச்சு மறைச்சிட்டு இருந்தான், கையில் ஸ்னேக் டேட்டு இருந்துச்சு. ஒருவேளை இவன் நிக்கில ஃபாலோ பண்ணியிருக்கலாம்ல, ஸோ இவனே நிக்கில கடத்திருக்கலாம்.
இருக்கலாம்.
அந்த பயத்தில் தான் நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ரித்திகா, உனக்கு பயமா இல்லையா?
எதுக்கு பயப்படணும்?
மாட்டிக்க மாட்டோம்ல?
கண்டிப்பாக மாட்ட மாட்டோம். நீ எதுவும் உளராமல் இருந்தால் சரி.
இன்னைக்கு போலீஸ் விசாரிக்கும் போதே என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டு இருந்தேன்.
நாளைக்கும் வருவாங்க, பார்த்து ஒழுங்காக பேசு.
நீ எப்படி இவ்வளோ அக்யூரேட்டாக பிளான் பண்ணுற?
5 வருஷத்துக்கு முன்னாடி என் அக்காவுக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆனதுலேருந்தே என் மாமாக்கும் அக்காவுக்கும் பிரச்சனை. எப்போ பாரு குடிச்சிட்டு ஊரை சுற்றி கடன் வாங்கிட்டு இருந்தார். அந்த கடன்லாம் கூட எங்கள் அப்பா தான் அடைச்சார். என் அக்கா என் அப்பாவை பற்றி மாமா கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. ஒரு நாள் என் மாமா இன்னொரு பொண்ணு கூட அஃபேரில் இருந்த விஷயம் எங்கள் அக்காவுக்கு தெரிய வந்துச்சு. அன்றைக்கி அவங்களுக்குள்ள நடந்த சண்டையில் எங்கள் அக்கா மாமாவை கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா தான் ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி என் மாமாவோட பாடியை யாருக்கும் தெரியாத இடத்துல புதைச்சார். அப்புறம் போலீஸ் வந்து விசாரித்தப்போ என் மாமா இன்னொரு பொண்ணோட ஓடி போன மாதிரி கேஸை டைவர்ட் பண்ணி விட்டார். இதெல்லாம் நடக்கும் போது எங்கள் அப்பா கூட இருந்து பார்த்துருக்கேன். ஒரு கொலையை பண்ணுறதை விட அந்த கொலையை மறைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அது எப்படிங்கிறத எங்கள் அப்பா கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் க்ரைம் ஸ்டோரிஸ் அது மேலே ஒரு ஆர்வம்.
ஹே ரோஹித்!
டேய் நில்றா. டேய் அறிவு இருக்காடா, என்னடா பண்ணி வச்சிருக்க?
என்னடா
என்னாச்சு ரித்திகா, என்னாச்சு?
போச்சு. இப்ப நாளைக்கு போலீஸ் கிட்ட என்ன சொல்ல போறோம்?
உன்னை ஃபோன் தானடா எடுக்க சொன்னேன், என்னடா பண்ணி வச்சிருக்க?
ஏய், நான் அவனை தடுக்கு தாண்டி அடிச்சேன். அவன் செத்துருவான் நான் சத்தியமா எதிர்பார்க்கல.
இருக்கிற பிரச்சனை பார்த்தா நீ இது வேற. உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மூளை இருக்காடா? செத்தோம்.
டேய், நான் வேணும்னே பண்ணலடா.
ஒரு தப்பு மறைக்கிறதுக்கு நீ எவ்வளவு தப்புடி பண்ண போறோம்?
என்னையா பையனை அனுப்பியிருக்க வேலைக்கு?
என்ன மாப்பிள்ள சொல்ற? நல்ல பையன் தான், நல்லா தான் வேலை பார்ப்பான். என்னப்பா? ஐயோ, என்ன ஆச்சு?
என்னப்பா ஆச்சு அவனுக்கு?
என்னம்மா ஆச்சு அவனுக்கு?
என்னடா சொல்றது?
ஐயோ,
என்னடா மூச்சே இல்ல, கொண்டுட்டீங்களா?
தெரியாம இருந்துச்சுன்னா.
ஒருத்தன் செத்து கிடக்குறான்.
இந்தாப்பா இந்தாப்பா, முதல்ல போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு.
காலைல போலீஸ் வந்துட்டு போனாங்க, அவங்க நம்பர் என்னன்னு
ஒரு நிமிஷம் இருங்கண்ணா.
அவர் பேர் வேல்ராஜியா?
சொல்றி.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நீ முதல்ல போலீஸ்க்கு ஃபோன் போடுப்பா. இல்ல இல்ல, இவங்களை சும்மா விட முடியாது. முதல்ல ஃபோன் போடு.
அவங்க ஏதோ சொல்ல வராங்க, என்னன்னு கேட்போம்.
இன்னைக்கு ரோஹித் நம்ம கிட்ட ஒரு நியூஸ் பேப்பர் காமிச்சான்ல, அதை எடுத்துட்டு வா போ.
ஆமா, சரி இரு.
நம்ம எல் கேஷ் கேஷ் எடுத்துட்டு வா.
என்னம்மா எங்களை நிக்க வச்சுட்டு நீ பாட்டு ஃபோன் ஒன்னுங்கிற?
இது குடி.
ஏமா என்னது இது?
பணம்னா எடுத்துக்கோங்க.
பணம் கொடுத்தா?
நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக உழைச்சாலும் இந்த காசை உங்களால் பார்க்க முடியாதுண்ணா, எடுத்துக்கோங்க.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ
வாங்கிக்கோங்கண்ணா. ஆனால் நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்னது?
நாளைக்கு மத்தியானம் ஒரு 4, 4:30 ரோஹித்தோட பாடியை பார்த்ததா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
அதை நம்ம காலையில பண்ணா போலீஸ் ரெசார்ட்க்கு வராம இருப்பாங்கல்ல?
அந்த சீரியல் கில்லர் ஏற்கனவே 28 டேஸ் கேப்பில் ஒருத்தனை கொன்னுருக்கான். அந்த பாடி ஒரு 15-16 மணி நேரத்துக்குள்ளே போலீஸ் கையில் கிடைக்கிற மாதிரி பார்த்துருக்கான். அவன் கடைசியாக பண்ண கொலை 23ஆம் தேதி. இப்போ 6 நாளில் இன்னொரு கொலை. ஸோ அவன் எம்மோ சேஞ்ச் ஆகுது. ரோஹித்தோட பாடி ஒரு 15-16 மணி நேரத்துக்குள்ளே போலீஸ் கையில் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா தான் அட்லீஸ்ட் ஒரே மோ ஆச்சும் நம்ம சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கலாம்.
நமக்கு இன்னொரு அட்வான்டேஜும் இருக்குது. இது வரைக்கும் இந்த சீரியல் கில்லர் பண்ண கொலை எல்லாமே வேறு வேறு பேட்டர்னில் இருக்குது.
ஏமா அப்போ போலீஸ் கிட்ட நான் என்னம்மா சொல்கிறது?
எத்தனை மணிக்கு இங்கே பாடியை பார்த்தேன்னு தெரியுமா?
ஒரு 4, 4:30 கிட்ட வேலையை முடிச்சுட்டு வரும்போது பார்த்தேன் சார்.
அப்போ இதுக்கு முன்னாடி காணாமல் போன பையனை நீங்கள் தான் கொலை பண்ணீங்களா?
ஆமாம். இதே நேரத்தில் நிக்கிலோட கேஸையும் முடிச்சாகணும்.
இந்த பையனை வேற எங்கேயாச்சும் பார்த்துருக்கியா?
பார்த்துருக்கேன் சார்.
எங்கேயா பார்த்த?
ஒரு 2 நாள் முன்னாடி இருக்கும் சார். நைட் லோடு ஏற்றிட்டு வரும்போது பார்த்தேன் சார். அப்போ அவன் யாரையோ ஒருத்தனை புதைச்சிட்டு இருந்தான் சார்.
எங்கே?
இங்கே தான் சார்.
சார்,
நீங்கள் ஏன் இதெல்லாம் கேட்குறீங்க?
இல்லை, நான் தெரிஞ்சுக்கணும்.
நீங்கள் எங்கே தெரிஞ்சுக்கணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் தான் ரோஹித்தை கொலை பண்ணணும் உங்களுக்கு எப்படி தெரியும்?
Hello sir.
சொல்லியா?
அந்த சீரியல் கில்லர் என் வீட்டுக்கு வந்தான் சார்.
எந்த சீரியல் கில்லரு?
அந்த ரோஹித் கேஸ் சார்.
அவன் ஏன் அவன் வீட்டுக்கு வர போகிறான்?
நிக்கில் ரோஹித் கேஸ் விஷயமா விசாரிக்க வந்தான் சார்.
யோ, அவனே கொலை பண்ணிட்டு அவனே உன்கிட்ட வந்து விசாரிக்கிறதுக்கு அவன் என்ன லூசா?
அப்போ ஒரு வேளை அவன் ரோஹித்தை கொலை பண்ணியிருக்க மாட்டான் சார்.
என்னையா சொல்கிற?
ஆமாம் சார், எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது.
சொல்றா, உனக்கு எப்படி தெரியும்?
ஏன்னா நான் தான் ரோஹித்தை கொலை பண்ணவே இல்லையே.
ஹலோ.
ஹலோ.
சொல்லாதி.
இப்போ தான் ரித்திகா நீ எழுதின புக் படித்தேன். சான்ஸே இல்லை, பயங்கரமாக இருந்துச்சு.
தேங்க்ஸ்டா.
ஆமாம், நீ நம்ம கதையை தானே புக் எழுதியிருக்க, பிரச்சனை எதுவும் வந்துடாதுல்ல?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வராது. அதான் நான் அந்த சீரியல் கில்லர் கொலை பண்ணுற மாதிரி தானே எழுதியிருக்கேன்.
சரி, ஓகே ஓகே, பிரச்சனை எதுவும் வராமல் இருந்தால் சரி. ஆமாம், நம்ம பசங்க என்ன சொன்னாங்க?
இல்லைடா, நீ தான் ஃபஸ்ட்டு படிச்சுட்டு கால் பண்ணுற.
அப்படியா? சரி, ஓகே ஓகே. சரி, என்ன புக்லாம் பப்ளிஷ் ஆயிடுச்சு, எப்போ டேட் கொடுக்க போகிற?
அடுத்த புக் பப்ளிஷ் ஆகும்போது தரேன்.
Okay okay, bye.
ஹலோ, சொல்டா. புக்கு படிச்சிட்டியா? என்னடா சைலண்ட்டாக இருக்க? புக்கு படிச்சியா இல்லையா?
இல்லை, இனிமே தான் படிக்க போகிற ரித்திகா.